காவேரி விஜய் ரெண்டு பேருமே ஆஃபீஸ்லேருந்து வராங்க. வரும்போது சாரி எல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. அப்படி தாத்தா பாட்டி பார்க்குறாங்க. பார்த்த உடனே கேட்குறாங்க, என்னப்பா நீ கடைக்கு கூட்டிகிட்டு போனியா, காவேரிக்கு தேவையான எல்லாமே வாங்கி கொடுத்தியா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. ஆ எல்லாமே நான் வாங்கி கொடுத்துட்டேன் பாட்டி, இந்தாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அந்த சாரி அப்படியே பார்க்குறாங்க. சூப்பராக இருக்குது விஜய், உன்னோட செலெக்ஷன் சூப்பராக இருக்குது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இல்லை இல்லை காவேரிக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால தான் அவள் தான் எடுத்தா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஆ நல்லா இருக்குமா, இங்கே பாரு நீ வளகாப்புக்கு இதையே கட்டிக்கோ சரியா, அதுக்குள்ளே ப்ளவுஸ் எல்லாமே தச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. ம் சரிங்க பாட்டி அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அப்புறம் நகைலாம் இருக்காமா உங்ககிட்ட, ஜுவல்ஸ்லாம் இருக்கா, இல்லை இவன் ஏதாவது புதுசாக எடுத்து கொடுக்கணுமா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. இல்லை பாட்டி என்கிட்ட நிறைய இருக்குது ஏற்கனவே அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரிம்மா நான் உள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து உள்ளே போகிறாங்க. அங்கே பக்கத்தில் கங்கா சாரதா ரெண்டு பேருமே இருக்காங்க. கங்கா பயங்கரமாக அழுதுட்டுருக்காங்க. என்னடி ஒரு இவ்வளோ அழுதுட்டுருக்க அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. இல்லைம்மா எனக்கு ஒன்றுமே புரியல, அவர் இத்தனை நாள் ஆச்சு ஒரு ஃபோனும் பண்ணல மெசேஜும் பண்ணல, எனக்கு என்னவோ அவருக்கு ஏதோ ஆயிடுச்சோன்னு தோணுதுமா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. மனசு படபடபடன்னு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. என்னடி இப்படி சொல்கிற, எனக்கும் ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்கு, ஆமா இவ்வளோ நாள் ஆச்சு ஏன் ஃபோன் பண்ணலை, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே வந்து காவேரி வராங்க. வந்த உடனே அப்படியே அழுதுகிட்டே இருக்காங்க. அக்கா என்னக்கா எதுக்குக்கா அழற அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இல்லடி மாமாக்கு என்ன நடந்ததுன்னே தெரியலடி, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஒரு மெசேஜும் வரல ஒரு ஃபோனும் வரல, இவ்வளோ நாள் ஆகுது, இப்படிலாம் அவர் இருக்கவே மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. அங்கே வந்து விஜய் வராரு. அப்போ வீட்டில் இருக்க எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. அன்பரசு எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. ஆனால் அன்பரசு மட்டும் ஒரு மாதிரி அப்படியே அமைதியாக நிற்கிறாரு. ஒரு மாதிரி நக்கலாக பார்க்குறாரு. அதை விஜய் பார்க்குறாரு. பார்த்துட்டு அமைதியாக இருக்காரு. இங்கே பாருங்க ஒன்றுமே ஆகாது அவருக்கு, நான் எதுவாக இருந்தாலும் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து வராங்க. வந்த உடனே அக்கா அழுத்த பார்க்கும்போது எனக்கு கஷ்டமா இருக்குங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இல்லை காவேரி எனக்கு ஒரு டவுட்டாகவே இருக்குது, எனக்கு சித்தப்பா மேலே டவுட் இருக்குது, அவரு குமரனை காணோன்னும் போது ஒரு மாதிரி நக்கலாக சிரிச்சாரு, அவர்கிட்ட ஏதோ தப்பு இருக்கா மாதிரி இருக்கு அப்படின்னு விஜய் காவேரி கிட்ட சொல்லிட்டு இருக்காரு.